மன்னாதி மன்னன் அத்தியாயம் 32. மக்கள் திலகம் MGR அவர்களின் 1985-87 அந்த மூன்றாவது முதல்வர் கால நிகழ்வுகளை நாம் பார்த்து வருகிறோம். அதற்கு முன்னால் அவர் அமெரிக்காவில் இருந்தபடியே இங்கு தமிழ்நாட்டிலே போட்டியிட்ட தேர்தல் முடிவுகள் அவை எப்படி அமைந்தன? ஏற்கனவே நான் கூறியபடி அதிமுக காங்கிரஸ் கூட்டணி, அதோடு சேர்ந்து குமரி அனந்தன் அவர்களின் காமராஜர் காங்கிரஸ் காக்கா தேக்கா அதுவும் இருந்தது. மக்களவைத் தேர்தலிலே 12 இடங்களில் அதிமுக போட்டியிட்டது, 25 இடங்களில் ராஜீவ்காந்தியின் காங்கிரஸ் போட்டியிட்டது. ஆக மொத்தம் 37 இடங்கள், 37 இடங்களிலும் வெற்றி, 100க்கு 100% வெற்றி. காக்கா தேக்கா ஒரு இடத்தில் போட்டியிட்டது, ஆனால் வெற்றி கிடைக்கவில்லை. திமுக 25 இடங்களில் போட்டியிட்டது, ஒரே ஒரு இடத்தில் தான் வெற்றி பெற்றது. கூட்டணி கட்சிகள் Janata, CPI, CPI, CPM, MLD, KMC, Muslim League எந்த இடத்திலுமே அவர்கள் வெற்றி பெறவில்லை. STS 6 இடங்களிலே நிறுத்தியிருந்தார் நமது கழகம், அது ஒன்றும் வெற்றி பெறவில்லை. சுயேட்சைகள் இவர்களுக்கெல்லாம் எந்த வாய்ப்புமே இல்லை. பிஜேபி ஒரு இடம், அது வெற்றி பெறவில்லை. இப்படியான ஒரு நிலை. சட்டமன்றத்திலே 153 இடங்களில் அதிமுக போட்டியிட்டது, குறைவான இடங்களில் தான் போட்டி. ஆனால் 133 இடங்களில் வெற்றி பெற்றது. இதே போல ஒரு நிகழ்வு பின்னால் ஜெயலலிதா அவர்களுக்கும் ஏற்பட்டது. 144 இடங்களில் போட்டியிட்டு 133 இடங்களில் வெற்றி பெற்றார் ஜெயலலிதா. அவரும் அப்போது மிக குறைந்த இடங்களில் தான் போட்டியிட்டார். அது 2001 தேர்தல். அதிமுகவின் ஓட்டு வங்கி 1984 தேர்தலிலே 37.06%, 37% என்று வைத்துக் கொள்ளுங்களேன். காங்கிரஸ் கட்சி 71 இடங்களிலே போட்டியிட்டது, 62 இடங்களில் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கட்சி பெற்ற வெற்றி பெரிய வெற்றி இதுதான். வாக்கு சதவீதம் 16.4. ஆக அதிமுக காங்கிரஸ் இரண்டு சேர்ந்தே கிட்டத்தட்ட 53%. காக்கா தேக்கா கூட 4 இடங்களில் போட்டியிட்டு 2 இடங்களில் வெற்றி பெற்றது. திமுக அணியிலே திமுக 156 இடங்களில் போட்டியிட்டு 20 இடங்களில் வெற்றி பெற்றது. சிபிஐ எம் இடது கம்யூனிஸ்ட் 17 இடங்களில் போட்டியிட்டு 5 இடம். ஜனதா அதுவும் 17 இடங்களில் போட்டியிட்டது, 3 இடம். சிபிஐ 16 இடங்களில் போட்டியிட்டது, 2 இடம். முஸ்லிம் லீக் 6 இடங்களில் போட்டியிட்டு 2 இடம். ஆக அதிமுக அணியின் வாக்கு சதவீதம் என்பது 54.72, கிட்டத்தட்ட 55% வாக்கு வங்கி, மிகப்பெரிய உயர்வு. திமுக அணியின் வாக்கு சுமார் 36% தான், கிட்டத்தட்ட 18-19% வித்தியாசம். 80 தேர்தலை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் 3 முதல் 4% வித்தியாசம் தான்.
எம்ஜிஆர் இருந்து மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சாரம் செய்த ஒரு காலகட்டம் இது. எம்ஜிஆர் இல்லாமல் ஜெயலலிதா மட்டும் பிரச்சாரம் செய்த தேர்தல். இவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசம். கூட்டணியும் ஒரு காரணம், அதை நாம் மறுப்பதற்கில்லை. அதாவது அதிமுக காங்கிரஸ் கூட்டணி அமையும் போது அது இயற்கையான கூட்டணியாக தொடர்ந்து அமைந்து வந்தது என்பது உண்மைதான். மக்களவை தேர்தலும் சட்டமன்ற தேர்தலும் ஒன்றாக வரும்போது இயல்பாக கட்சிகளுக்கு சில அனுகூலங்கள் கிடைக்கின்றன. மக்களவைத் தேர்தலில் தேசிய கட்சிக்கு அதிக இடம் கொடுக்க முடிகிறது. அதே போல சட்டமன்றத்தில் அதிக இடங்களில் மாநில கட்சி போட்டியிட முடிகிறது. இந்த நுணுக்கமான வியூகம் என்பது அதிமுகவுக்கு உதவியது என்றுதான் நான் சொல்வேன். இப்படியான ஒரு வெற்றி வீரராக தாயகம் திரும்பினார் எம்ஜிஆர். திரும்புவதற்கு முன்னால் 28/1/1985 அமெரிக்காவின் தமிழ் சங்கம் எம்ஜிஆருக்கு ஒரு சிறப்பு வரவேற்பு. அவர் பேச முடியாமல் கண் கலங்கினார். எம்ஜிஆருக்கு நினைவு பரிசுகள் எல்லாம் கொடுத்தார்கள். எம்ஜிஆர் உடனே வந்து சத்யா அறக்கட்டளை சார்பாக அமெரிக்காவின் தமிழ் சங்கத்திற்கு 3 லட்சம் ரூபாய் நன்கொடை கொடுத்தார். அது பெரிய செய்தியாக அப்போது வெளிவந்தது. அதற்கு பிறகு அமெரிக்காவிலிருந்து எம்ஜிஆர் புறப்பட்டார். மும்பை விமான நிலையத்தில் அது இறங்கியது, தரையிறங்கியது. ராஜீவ்காந்தி சார்பாக, பிரதமர் சார்பாக மூத்த அமைச்சர் மரகத சந்திரசேகர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்தபோதுதான் 1991, அதாவது இதெல்லாம் நான் பேசுவது 1985 காலகட்ட நிகழ்வு. அடுத்த 6 வருடங்களில் ராஜீவ்காந்தி அவர்கள் உயிரை இழந்தது ஸ்ரீபெரும்புதூர் கூட்டம். மரகத சந்திரசேகர் அவர்களின் தேர்தல் பிரச்சாரத்திற்காக வந்தபோது அப்படியெல்லாம் நடக்கும் என்று யாரும் கனவில் கூட நினைத்திருக்க மாட்டார்கள். 1985 மரகதம் சந்திரசேகர் வரவேற்ற பிறகு எம்ஜிஆர் அவர்கள் அங்கு கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டு மீண்டும் சென்னை வந்தார். இங்கு இருக்கிற அதிமுக மூத்த தலைவர்களுக்கு எம்ஜிஆர் என்ன நிலையில் வருகிறார் என்றே தெரியவில்லை. அவர்கள் வந்து ஒரு கண்ணாடி கூண்டு ஒண்டி மாதிரி தயார் செய்து எம்ஜிஆர் வந்து நடக்க முடியாமல் இருப்பார் என்று நினைத்து கொண்டு அதெல்லாம் தயார் செய்து விமான நிலையம், மீனம்பாக்கம் விமான நிலையம் தான், இப்போதைய திரிசூலம் கிடையாது. அங்கு விசேஷ அனுமதி எல்லாம் பெற்று ஓடுபாதைக்கு பக்கத்திலேயே வண்டியை நிறுத்தி வைத்திருந்தார்கள். எம்ஜிஆர் முதலில் இறங்கவே இல்லை. அதற்கு முன்னதாகவே என்ன ஆயிற்று என்றால், மீனம்பாக்கம் விமான நிலையத்திற்கு எதிரே ஒரு பெரிய மைதானம். அங்கு வந்து ஒரு முதல் நாளிலிருந்தே லட்சக்கணக்கான ஆண்களும் பெண்களும் எம்ஜிஆர் பாடல்கள், திரைப்படங்கள் எல்லாம் போட்டு இரவு முழுவதும் பெரிய அளவுக்கான ஒரு கூட்டம். நாங்கள் பத்திரிகையாளர்கள் அப்போது களப்பத்திரிகையாளர்களாக இருந்தோம். நாங்கள் அது வரைக்கும் அப்படியான ஒரு பிரம்மாண்டமான கூட்டத்தையும் ஒரு எழுச்சியையும் பார்த்ததே இல்லை. எம்ஜிஆர் வருகிறார் என்கிற அந்த ஒற்றை செய்தி தான் அது வந்து ஜனங்களை அந்த அளவுக்கு அங்கு திரள செய்திருந்தது.
சிறிது நேரம் அனைவரையும் காக்க வைத்துவிட்டு எம்ஜிஆர் அவர்கள் பழைய எம்ஜிஆராக விமானத்திலிருந்து இறங்கினார். அது பெரிய மயிர்கூச்செறியும் செய்தியாக இருந்தது, புல்லரிக்க வைத்தது. அதே மாதிரி பழைய மாதிரியே வேகமாக நடந்து, அதே மாதிரியான உருவத் தோற்றம், கண்ணாடி, தொப்பி, இப்படி எம்ஜிஆர் இறங்குவதை பார்த்து இங்கே இருக்கிற அதிமுக தலைவர்கள் அனைவரும் விக்கித்து போய்விட்டார்கள். அவர்கள் வேறு ஏதோ நினைத்தார்கள். எம்ஜிஆர் நேராக வந்தார். அவரது வழக்கமான வண்டி 4777 அம்பாசிடர் நின்று கொண்டிருந்தது. அதில் ஏறினார். இவர்கள் யாரையும் அவர் கண்டுகொண்டதாகவே தெரியவில்லை. நேராக அந்த மேடைக்கு வந்தார். அவருக்கு சிகிச்சை அளித்த பழனி ஜி பெரியசாமி அவர்கள் இருந்தார்கள். மேடைக்கு வந்து வண்டியிலிருந்து இறங்கி மேடையின் நான்கு புறமும் சென்று மக்களை பார்த்து அவர் கையசைத்தவுடன் ஒரே அழுகுரல், கண்ணீர் வெள்ளம். எம்ஜிஆருக்கு கண்கள் கலங்கி விட்டன. அப்படியே கர்ச்சீஃபை எடுத்து முகத்தை எல்லாம் துடைத்து கொண்டு கிட்டத்தட்ட தேம்பி தேம்பி அவர் அழுதார் என்றுதான் சொல்ல வேண்டும். கூட்டத்தினரும் அதே மாதிரிதான் மிகப்பெரிய உணர்ச்சி பிரவாகம். அப்படியான ஒரு உணர்ச்சி பேரலையை நான் பார்த்ததே கிடையாது. பெரிய தலைவர்களின் மரணங்களின் போது உணர்ச்சி எழுவதை பார்த்திருக்கிறேன், அது துக்கமாக இருக்கும். ஆனால் இது உற்சாகம் கலந்த கண்ணீர், ஆனந்த கண்ணீர். அப்படியான ஒரு மக்கள் வெள்ளத்தின் பெரிய ஆரவாரத்திற்கிடையே, அவர்களது வாழ்த்தொலிக்கிடையே எம்ஜிஆர் தன் இல்லம் திரும்பினார், ராமாபுரம் தோட்டத்துக்கு திரும்பினார். அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் யாரை மந்திரியாக்குவார், இதெல்லாம் செய்திகளாக வந்தது. அது யாரிடமும் எதுவும் சொல்லவே இல்லை. அனைவருமே என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து போயிருந்தார்கள் பழைய அமைச்சர்கள் எல்லோருமே. அவர் ஒரு 6 நாள் எடுத்துக்கொண்டார். 6 நாள் அமைதி. அனைவருக்கும் பதற்றம், அமைச்சர் பதவி இருக்குமா இல்லையா, யார் இந்த கூண்டு உந்தியை ஏற்பாடு செய்ய சொன்னது, எல்லாமே ஆர்எம்வி தான் காரணம், இவர் தான் காரணம், அவர் தான் காரணம் என்று 1000 குற்றச்சாட்டுகள். 1985 பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி எம்ஜிஆர் மட்டும் பதவியேற்றார். அதாவது அவருக்கு அப்போது பேச முடியவில்லை. எனவே அவர் ராஜ்பவனுக்கு உள்ளே ஒரு அறையில் அவர் பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார். அது இன்றைய வரைக்கும் அதில் சில சர்ச்சைகள் இருக்கின்றன, எப்படி பேச முடியாத ஒரு பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டார் என்று. எது எப்படி இருந்தாலும் அங்கு பொது வெளியில் அவர் பதவி பிரமாணம் எடுக்கவில்லை, யாரும் அங்கு உள்ளே அனுமதியும் இல்லை. இப்படியான சூழ்நிலையில் ஒற்றை அமைச்சராக அவர் பதவி எடுத்தது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது என்று எதிர்க்கட்சிகள், குறிப்பாக திமுக கண்டனம் எழுப்பியது. காரணம், கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் என்று நமது அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. அதாவது முதலமைச்சர் மட்டும் பதவி பிரமாணம் எடுக்க முடியாது, கூடவே ஒரு அமைச்சர் குழு எடுக்க வேண்டும் என்று. அதெல்லாம் எம்ஜிஆர் அவர்கள் அதை பற்றி பொருட்படுத்தவே இல்லை. அவர் நேராக பதவி பிரமாணம் எடுத்து விட்டு அண்ணா சமாதிக்கு சென்று அஞ்சலி செய்து ஒரே ஒரு கோப்பிலே கையெழுத்து போட்டு விட்டு திரும்பி விட்டார். இந்திரா காந்தி இல்லாத குறித்து வருத்தம் தெரிவித்தார். ராஜீவ்காந்திக்கு நன்றி தெரிவித்தார். கூடவே ஒன்று சொன்னார், நான் இல்லாத இந்த 4 மாதங்களில் என்ன நடந்தது என்று எனக்கு தெரியும். அவர் சொல்லவில்லை, அவர் சொன்னதாக வந்து பத்திரிகைகள் எழுதினார். தமிழக அரசின் பல்வேறு துறையில் நடந்ததையெல்லாம் அவர் அறிக்கையாக வைத்திருக்கிறார் என்று. அனைவரும் நடுநடுங்கி போனார்கள். பிறகு ஒரு 4 நாட்கள் கழித்து 14/2/1985 நாவலர், பண்ருட்டியார் ஆகியோரோடு 16 அமைச்சர்கள், 16 அமைச்சர்களுக்கும் ஆளுநர் தனியாக பதவி பிரமாணம் செய்து வைத்தார். 16/2/85 அன்றே சட்டமன்றம் கூறியது. பாவுசா தற்காலிக சபாநாயகர், அதற்கு பிறகு PH Pandian சபாநாயகர், VP Balasubramaniam துணை சபாநாயகர். MGR மூன்றாவது அமைச்சரவையில் அவரோடு சேர்த்து 17 அமைச்சர்கள் தான். நாவலர் நிதியமைச்சர், ரெண்டாவது இடம் வந்து பண்ருட்டியார், மின்சாரம் வந்து மூன்றாவது இடம் KK, தொழில் மின்சாரம் வந்து பண்ருட்டியார் மூன்றாவது இடம், நாவலர் நிதியமைச்சர் ரெண்டாவது இடம், KK வந்து தொழிலாளர் நலன் நான்காவது இடத்துக்கு போய்விட்டார். RMV வந்து ஐந்தாவது இடம், செய்தி அறநிலையத்துறை அரங்கநாயகன், காளிமுத்து, பொன்னையன், HV Hande எல்லாம் பழைய முகங்கள் தான். முத்துசாமி அண்ணா, Thirunavukkarasu, Trichy Soundararajan, Govendhan, Gomathi Srinivasan, Vijayalakshmi Palaniswami, OSM Yusuf, KKSSR, இப்படி இந்த தரவரிசை பட்டியல் இப்படி இருந்தது. அதற்கு பிறகு 7/3/85 என்று அந்த கொஞ்சம் விரிவாக்கம், Rajaram, V V Swaminathan, Veerasamy, Nallavar N Nallusamy, Anur Jagadeesan, T Ramasamy, A Arunachalam ஆகியோர் வந்து அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டனர். அதற்கு பிறகு 18/3/1985 அன்று பாவுசா அமைச்சராக்கப்பட்டார். ஆக மொத்தம் 25 அமைச்சர்கள். MGR அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்தவுடன் இங்கு ஈழத்தமிழர் பிரச்சனை கொழுந்து விட்டு எரிந்தது. பல நடவடிக்கைகளை நான் ஏற்கனவே கூறியிருக்கிறேன். 4 கோடி ரூபாய் அதிகாரப்பூர்வமாக விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் கொடுத்தார். ஐநா சபைக்கு பண்ருட்டியார் அனுப்பி பேச வைத்தார். ராஜீவ்காந்தியோடு தொடர்ந்து பேசி ஈழத்தமிழர்களுக்கு எல்லா உதவிகளையும் அவர் செய்தார். இதுல வந்து அன்றைய ஈழ அதிபர், அதாவது இலங்கை அதிபர் இப்போது ரணில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரே, அதே போல அப்போது வந்து ஜெயவர்தனே வந்து கடுமையான கண்டனம் மத்திய அரசுக்கு எழுதினார். விடுதலை புலிகள் MGRஇன் செல்ல பிள்ளைகள் என்றெல்லாம் அந்த கடிதத்தில் குற்றம் சாட்டினார்கள். அதெல்லாம் MGR பொருட்படுத்தவே இல்லை. இப்படி இருந்த ஒரு காலகட்டம். வழக்கம் போல திமுக அதிமுக அந்த அரசியல் மோதல். ஜூலை 85 மீண்டும் ஜப்பான் சென்று அந்த டாக்டர் கானுவிடம் மருத்துவ பரிசோதனை, அப்புறம் அமெரிக்கா சென்றார். அது ஆகஸ்ட் தான் அவர் திரும்பினார். ஜூலை ஆகஸ்ட் அவர் இங்கு இல்லை. பிறகு 24/9/1985 இலங்கை தமிழர்களுக்காக தமிழ்நாடு முழுவதும் ஒரு உண்ணாவிரதம். அதில் வந்து MGRும் ஜானகியும் சென்னை கடற்கரையிலே அண்ணா சதுக்கு அருகே உண்ணாவிரதம் இருந்தார்கள். அப்போது அனைவருமே அவரை போய் பார்த்தார்கள். எல்லா பத்திரிகையாளர்கள் எல்லோருமே அவரை போய் பார்த்தோம். அப்புறம் 85 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி ஒரு நதிநீர் பங்கீடு தொடர்பாக டெல்லிக்கு போனார். அதாவது தான் வந்து ஆக்டிவாக இருக்கிறோம், முதலமைச்சராக எல்லா பணிகளையும் கவனிக்கிறோம் என்பதை வந்து அவர் உணர்த்தி கொண்டே இருந்தார். அதற்கு பிறகு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம், கேரளாவில் வந்து வைக்கம் என்கிற இடத்திலே பெரியாருக்காக ஒரு கொஞ்சம் நிலம் வாங்கி ஒரு மண்டபம் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்தார். 3/11/1985. இந்த வைக்கம் பற்றி இன்றைக்கு பலரும் வந்து பல இளைய தலைமுறைக்கு தெரியாது. அது ஒரு வைக்கம் சத்தியாகிரகம். அதாவது 1924-25 காலகட்டத்திலே வந்து பிரிட்டிஷ் இந்தியா திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே வைக்கம் என்கிற ஊரிலே வந்து தீண்டாமைக்கு எதிராக அந்த நடந்த போராட்டம். அங்கு ஒரு சோமநாதர் கோவில் என்று ஒரு பெரிய ஆலயம், பிரசித்தி பெற்ற ஆலயம். சுற்றி இருக்கிற தெருக்களில் வந்து பிற ஜாதியினர் பயன்படுத்தக்கூடாது என்கிற ஒரு தீண்டாமை இருந்தது. இதுல வந்து பல காலமாக இது நடைமுறையில் இருந்தது. எதிர்த்து பலரும் குரல் கொடுக்க தொடங்கினார்கள். ஸ்ரீ நாராயணகுரு கேரளாவின் புகழ்பெற்ற ஆன்மீக தலைவர், காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் வந்து டி.கே. மாதவன் நாயர் என்பவர், இவர்களெல்லாம் போராடி வந்தார்கள். 1924 முழுவதும் போராட்டம். போராட்டக்காரர்களை எல்லாம் வந்து ஒவ்வொன்றாக கைது செய்தார்கள். அந்த நாராயணகுரு அவர்கள் பெரிய உதவியெல்லாம் செய்தார்கள். ஆனால் போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக பிசுபிசுத்து கொண்டே வந்தது. எனவே பெரியாருக்கு அவர்கள் கடிதம் எழுதினார்கள். அப்போது பெரியார் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார். நீங்கள் வந்து இந்த போராட்டத்தை முடுக்கிவிட வேண்டும். இதில் வந்து ஊர்வலத்தில் சென்ற ஒரு புலையர் இனத்தை சேர்ந்தவர், ஒரு ஈழவர் ஜாதியை சேர்ந்தவர், அவர்கள் வந்து காவல்துறையால் வந்து காவல்துறையினர் போய் இருந்த இடம் வரைக்கும் போகும்போது அவர்களை கைது செய்து 6 மாதம் தண்டனையானது. இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு கேரள மாநிலத்திலே ஒரு கொதிப்பை, அப்போது கேரள மாநிலம் என்று நாம் சொல்லக்கூடாது, திருவிதாங்கூர் சமஸ்தானத்திலே பெரிய கொதிப்பு. சென்னை ஒன்றுபட்ட மதராஸ் மாகாணம் அது. எனவே கேரளா, சென்னை எல்லாமே ஒரே பகுதி என்றுதான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வைக்கத்திலே போராட்டம் நடத்த இங்கு ஈரோட்டு பெரியாருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. இதிலே வந்து மகாத்மா காந்தியை நேரிலே சந்தித்து பெரியார் வந்தால்தான் இந்த போராட்டம் தீவிரமடையும் என்றே வந்து அவர் மாதவன் கூறினார். அதற்கு பிறகு பெரியார் வந்து அங்கு கிளம்பி போனார். பெரியாருக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அவர் முதலிலே சாதாரண காவலாக இருந்து பிறகு கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டு இப்படியான ஒரு சூழ்நிலையிலே வந்து அப்போது திருவிதாங்கூர் அந்த மன்னர் காலமானார். எனவே எல்லோருமே வந்து விடுதலை செய்யப்பட்டனர். இதிலே வந்து பேளூர் என்கிற ஒரு இடத்துல ஒரு பெரிய மடம், நாராயணகுரு மடம். அந்த மடத்திலே வந்து அவர்கள் பெரிய அளவுக்கு இதற்கு ஆதரவு அளித்தார்கள். அதாவது இந்த மாதிரி தீண்டாமை கொடுமை இருக்கக்கூடாது என்பதற்கு ஆன்மீக ஆதரவும் கிடைத்தது. ஆன்மீக ஆதரவு, அரசியல் ஆதரவு, பெரியார் அவர்களின் தீவிரமான பிரச்சாரம், இதெல்லாம் சேர்ந்து கடைசியிலே வைக்கம் போராட்டம் வெற்றி அடைந்தது. எனவே பெரியார் வைக்கம் வீரர் என்று பாராட்டப்பட்டார். அதற்காக வைக்கத்திலே எம்ஜிஆர் தனது ஆட்சி காலத்தில் ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று நிலம் வாங்கினார். இது 1985 கடைசி நிகழ்வு. இது இதற்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளை இனி வரவிருக்கிற அத்தியாயங்களில் விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த காலத்து இளைஞர்கள் வந்து பழைய விஷயங்களை, இப்போ நம்ம சரித்திரம் படிக்கிற மாதிரி நம்முடைய பழைய நம்ம நாட்டில் நடந்தது, தலைவர்கள் எப்படி எப்படி வந்து ஆட்சி செஞ்சாங்க, என்னென்ன சாதுரியத்தை பயன்படுத்தினாங்க அப்படிங்கிறத இந்த காலத்து இளைஞர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து எம்ஜிஆரை பற்றிய சில சுவையான தகவல்களை நம்ம சொல்கிறோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, மன்னாதி மன்னன் வரலாற்றுத் தொடர் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் வெள்ளி மாலை 5 மணிக்கு உங்கள் எம்ஜிஆர் யூடியூப் சேனலில் பதிவேற்றப்படும். காண தவறாதீர்கள்.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க.